நம்ம சேனல் வந்து தொடர்ந்தப்பல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு பெயர் தான் மாதவன். அவர் ஒரு லாரி ஓட்டுநராக கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். மகளுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாரு. இவரும் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். தன்னுடைய ஒரே ஒரு மகனுக்காக இப்போவும் வந்து அயராத உழைச்சிக்கிட்டு இருக்கார். மகனும் ஒரு வேலையில் தான் இருக்கார். படித்து முடிச்சுட்டு ஆனாலும் தான் சொந்த உழைப்பை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொந்தமாக ஒரு லாரியை வச்சு எல்லாம் ஆல் இந்தியா ஓவர் பர்மிட் வாங்கி எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வருவார். இதே தான் அவருடைய வேலையே. ஒரு நாள் லோடு எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வரலாம்னு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பாலக்கடையை கிராஸ் பண்ணார். பாலக்கடையை கிராஸ் பண்ணும்போது நள்ளிரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே இருக்கும். அந்த நேரத்தில் சிறுநீர் கழிக்கலாம், சிறுநீர் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு லாரியை ஒரு ஓரமாக ஓரம் கட்டி சிறுநீர் கழிக்கிறதுக்காக கீழே இறங்குறாரு அந்த மாதவன். அப்போ இறங்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு லைட்டிங் தெரியுது. அந்த லைட்டிங் பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா கார் ரிப்பேராக நிற்கிது. அதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பொண்ணுங்க சைடில் நின்றுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் ஏதாவது லாரி கீரி வந்துச்சுனாலோ இல்லை ஆட்டோ கிட்ட ஏதாச்சும் வந்துச்சுனாலோ அப்படி இல்லாட்டி கார் கீரி ஏதாவது வந்துச்சுனாலோ வழிமறித்து போகணும். இந்த இடத்துல இந்த நேரத்தில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் பயத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும். இந்த சமயத்தில் இந்த மாதவன் என்ன பண்ணார்னா, என்னாச்சுமா, எதுக்காக இந்த ஓரமாக நிற்கிறீங்க, கார் ரிப்பர் மாதிரி தெரியுது, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த மாதவன். அப்படி கேட்கும்போது இவங்க ரெண்டு பேருமே மௌனமாக இருக்காங்க. உடனே இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை பார்த்துட்டு இந்த ரெண்டு பொண்ணுங்குமே இவங்க பயப்படுறாங்களாட்டுக்கு, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் கேஷுவலாக பேசி பார்க்கணும். அம்மா என்னை பார்த்து எல்லாம் பயப்படாதீங்கம்மா, நான் அந்த அளவுக்கு எல்லாம் ஒருத்து இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு அந்த மாதவன். சரி என்னாச்சுமா, கார் ரிப்பேர் தானே, இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து போனால் அங்கே ஒரு மெக்கானிக் ஷாப்பு இருக்குது, அங்கே போனால் உங்களோட காரை வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வேணும்னா உங்களை கூட்டிக்கிட்டு போயிட்டு அந்த மெக்கானிக் ஷாப்பு வேணும்னா அங்கே அனுப்பி வச்சுட்டு உங்கள் காரை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டுமா, என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாதவன் கேட்கும்போது அந்த டிரைவர் பார்த்த உடனே இவங்களுக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே பயமாக இருக்குது. இவங்களும் எதுவுமே பேசாமல் பயந்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அந்த பொண்ணுங்க, இவர் கூட போனால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, தேவையில்லாத இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுமே திருதுன்னு முழிக்குது. இல்லை வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த ரெண்டு பொண்ணுங்குமே. உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட மாதவன், என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரிம்மா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இந்தா இந்த இடத்துல இருந்து நிற்கிறது எப்பயுமே ஆபத்து, யாராவது தெரியாதவங்க ஏதாவது உங்கள் வந்து அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும், அதனால் நீங்கள் இங்கேருந்து முதல்ல போங்க, வேணும்னா உங்களுக்கு லாரி ஓட்ட தெரியும்ல, இந்த வே இந்தா வேணும்னா இது என்னோட கீ, நானே வந்து தரேன், லாரி வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போயிட்டு மெக்கானிக்கை வர சொல்லுங்கள், நான் அது வரைக்கும் உங்கள் காருக்கிட்டேயே வெயிட் பண்ணுறேன், அவர் வந்ததுக்கப்புறம் மெக்கானிக் சரி பண்ணி அதுக்கப்புறம் நான் இந்த காரை கூடயே வரேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணுங்க நம்புகிறாங்க அந்த மாதவனை. கார் சாவியெல்லாம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்கிட்ட இவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியுமா? அம்மா, என் பேர் மாதவன், எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது கிட்டத்தட்ட நெருங்க போகுது. இப்படி இருக்கிற சூழ்நிலை என்னுடைய பொண்ணுங்களை எல்லாத்தையும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இப்போ என் பையன் படித்து வேலையில் இருக்கான். ஆனாலும் நான் சொந்த தொழிலை விடாமல் லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேம்மா. உங்களையும் வந்து என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன். நான் கட்டி கொடுத்த ரெண்டு பொண்ணுங்க தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசார நினைக்கிறேன். அதனாலையும் தயவு செஞ்சு என்னை தப்பாக எதுவும் நினைக்காதீங்க. உங்களோட நலனுக்காக தான் உங்களை நான் சொல்கிறேன். நான் இங்கே விட்டுட்டு உங்களை போயிட்டேன்னா ஏதாவது உங்களுக்கு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும், என் மனசும் உறுத்திக்கிட்டே இருக்குமா. அதனால தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் இப்படி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என் கூட வாங்க, கண்டிப்பாக உங்களை நான் எதுவும் பண்ண பண்ண மாட்டேன், எங்கே போயும் எங்கே போயும் கொண்டு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த மாதவன். உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே கண் கலங்கி போயிட்டாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி தன்னுடைய அப்பா அம்மா நினச்சிக்கிட்டு அந்த லாரியில் ஏறி போகிறாங்க அந்த ரெண்டு பொண்ணுங்குமே. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அதே மாதிரி மெக்கானிக் ஷாப் வருது. மெக்கானிக்கிட்ட மூணு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு கார் ஒன்று ரிப்பராக ஆகிருக்கு. அந்த கார் சவேடு இது கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து அந்த கார் ரிப்பேர் பண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த காருக்கான ரிப்பேருக்கான காசையும் அவங்கக்கிட்ட இருந்து அவங்க வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களை அங்கேருந்து காரில் டிரைவ் பண்ண சொல்லி அனுப்பி வச்சு விடுறாரு அந்த மாதவன். இதுக்கப்புறம் அந்த டிரைவரு ஏறி அங்கேருந்து வராரு. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மாதவன்கிட்ட அதிகமாக மனிதாபிமானம் அதிகமாகவே இருக்குது. இந்த சம்பவத்தின் மூலமாகவே நீங்களும் வழியில் யாராவது தெரியாத இடத்துல தெரியாத நேரத்தில் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த உதவி உங்களுக்கு பிற்காலத்தில் எப்படி வேண்டும்னாலும் உதவி வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.